This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சி அஞ்சு இருபத்தி நாலு Karunya அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம லாஸ்ட்டாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அஞ்சு இருபத்தி நாலு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தஞ்சு அஞ்சு இருபத்தி நாலு Karunya அறுநூற்றி ஐம்பத்தஞ்சாவது ட்ராவோட கெஸ்ஸிங் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து நம்ம டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ ஃபுல் டிக்கெட் போடுறவங்க ஃபுல் டிக்கெட்டும் போட்டுக்கலாம். ஸோ நம்ம நார்மலாக டூ டிஜிட்டு த்ரீ டிஜிட் போடுறவங்க அது மாதிரி ஏபிபிசிஎஸ்சி அது மாதிரி போட்டுக்கலாம். ஸோ டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியான ப்ரைஸ், பட் ஆனால் வின்னிங் அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நான் வந்து பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஆப் தான். ஸோ பிரச்சனை இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு டேரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆப் டவுன்லோட் ஆயிரும். ஸோ ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோஸ்ட்டாக நீங்கள் எதுக்குமே வந்து ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் அதில் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அக்கௌண்ட் விட்ராவல் பண்ணுறதும் டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்கே விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டு, டூ டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் த்ரீ டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து பதினஞ்சு, த்ரீ டிஜிட்லாம் வந்து பதினஞ்சாயிரம் தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, த்ரீ டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷோ கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் இரநூறுபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஐம்பதாயிரரூபா, அறுபதாயிரம் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ் ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறதும் நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம என்ன மாதிரி ரிசல்ட் வந்திருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ முந்நூற்றி அறுபத்தி ஏழு முந்நூற்றி அறுபத்தி ஏழு. ஸோ நம்மளுக்கு வந்து வழக்கம் போல் போர்டு வந்து மாறிடுச்சு. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸு. ஸோ எதிர்பார்த்தோம் போர்டு, பட் மாறி வந்திருக்கு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏழு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஏழு வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ சி போர்டில். ஸோ ஆல் போர்டு வந்து ஒன்பது நாலு எதிர்பார்த்தோம், ரொம்பவே அதிகமாக எதிர்பார்த்தோம். பட் ஒன்பது நாலு வரல, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சூப்பரான வின்னிங் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ டூ டிஜிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். மூணு ஏழு ஆறு மூணு ஏழு ஆறுங்கிறத ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். பட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போர்டு மாறிடுச்சு. ஸோ அதனால் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இல்லை நம்ம சூப்பரான வின்னிங் எடுத்து இருந்திருக்கலாம். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏழு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மிஸ் ஆகிருக்கு ஒரு நம்பரில். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரில் அது மிஸ் ஆகிருக்கு. ஸோ த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸாக நமக்கு போயிருக்கு. ஸோ மோஸ்ட்டாக ஏழு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் த்ரீ டிஜிட்டில் அதிகமாகவே. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு தான். ஸோ இங்கே ஏழு. ஸோ நேற்று வந்து ஏழு மூணு ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அதிகமாக. இங்கே ஒரு ஏழு மூணு, இங்கே ஏழு மூணு, ஏழு மூணு, இங்கேயும் ஏழு மூணு ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். பட் ஆறை வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இல்லாட்டி நேற்று ஒரு சூப்பரான ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கலாம். ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வின்னிங் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம். ஏ போர்டில் என்னென்ன வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்த்தோன்னா எட்டு மூணு நாலு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோன்னா அஞ்சு ஆறு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா நாலு ரெண்டு ஏழு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் அந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். அதுக்கு மேலே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் கெஸிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் லைக் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய மோட்டிவேஷனாக சப்போர்ட்டாக இருந்துகிட்டு இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலு அஞ்சு ஆறு ஒன்று, நாலு அஞ்சு ஆறு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆல் போர்டு. ஆல் போர்டு பார்த்தோன்னா மூணு எட்டு. ஸோ நம்ம எப்போதுமே சொல்ல மாதிரி நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ்னால் இந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம ரெகுலராக வின்னிங்ஸ் கொடுத்துட்டு இருக்குது இந்த ஆறு நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two digit, three digit, four digit கூட இதுலேருந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் இந்த ஆறு நம்பர் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறந்தாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுலேருந்தே வந்து ஒரு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு, பதினெட்டு, ஐம்பத்தெட்டு, நாற்பத்தி ஆறு, ஸோ முப்பத்தி ஒன்று இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். டூ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க. த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க ஐநூற்றி அறுபத்தி மூணு, எட்நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி அறுபத்தெட்டு, ஸோ எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் த்ரீ டிஜிட்டோ டூ டிஜிட்டோ ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்ட் ட்ரை பண்ணுங்கள், ஆல் போர்ட் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம three digit sorry two digit ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, பதிமூணு, முப்பத்தி ஆறு, ஐம்பத்தி நாலு, அறுபத்தி எட்டு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன் டூ டிஜிட்டில். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் எப்படியே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணதுன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ முப்பத்தெட்டு அப்படின்னா எண்பத்தி மூணு, ஸோ பதிமூணு அப்படின்னா வந்து முப்பத்தி ஒன்று, அறுபத்தெட்டுனா வந்து எண்பத்தி ஆறு, முப்பத்தி ரெண்டுனா இருபத்தி மூணு, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவும் இந்த டூ டிஜிட்டை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, நானூற்றி பதினேழு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூற்றி முப்பத்தி நாலு, அறநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ என்னோட கெஸ்ஸிங் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு டூ டிஜிட் த்ரீ டிஜிட் அந்த மாதிரி பாஸ் ஆகும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல பாக்ஸு. ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகும் அதை மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட் இந்த all board winning tech numbers எப்போதுமே எல்லாம் மிஸ் பண்ணாமல் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகாமல் நம்பர்ஸ் இதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரத்துக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ், எந்தெந்த நம்பர்ஸ் இந்த போர்டில் வரத்துக்கு சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இல்லை எனக்கு கெஸ்ஸிங் எதுவும் இல்லை அப்படின்னா நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் all the best. Next next வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எல்லோரும் பார்க்கலாம்.